அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்த காண்டத்திலே ஏழாம் காண்டத்திலே அமைந்த பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். போகமாமுனிவர் தன்னுடைய பிரதம சீடராகிய புலிப்பாணி சித்தருக்கு எண்ணற்ற யோக சாதன நுணுக்கங்களை சொல்லி வருகிறார். வாசிப்பயிற்சியிலே எப்படியாக ஈடுபட்டால் முத்தி மோட்சத்தை பெற முடியும், அதன் நுணுக்கங்கள் என்னென்ன என்பதை பற்றி தொடர்ந்து சொல்லி வருகிறார். இன்றைய பதிவிலேயும் புலிப்பாணி சித்தருக்கு போகர் சொல்லிய வாசி நுணுக்கங்களை தொடர்ந்து பார்க்கலாம். தாக்கையிலே கேசரத்தில் நின்று கொண்டு தகமையுள்ள பூரணத்தை போற்றி செய்து நோக்கமுடன் கும்பத்தின் மேலிருந்து நொடிக்குள்ளே சுவாதிஷ்டானம் தெரிந்து வாக்குடனே மனோலயத்தை உச்சரித்து வளமுடனே அஷ்டநிலை பதியில் சென்று தூக்கமெனும் இருட்கடலை விட்டகற்றி துய்ய கருணானந்தம் கருவி போனே. கேசரத்திலே நின்று கொண்டு பூரணத்தை போற்றி செய்ய வேண்டும். கேசரம் என்று அழைக்கப்பட்டது சுழுமுனை மையம். சுழுமுனை மையத்திலே பூரணத்துவத்தை பெற வேண்டும். பூரணம் என்பது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகிய இந்த நான்கையும் ஓரிடத்திலே நிறுத்துவது. கும்பத்தின் மேலிருந்து என்று சொல்லுவதால் வாசியை, அதாவது மனதை சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி சுழுமுனை மையத்திற்கு நேர் மேலே மனத்தை செலுத்தக்கூடிய காரியத்தை சொல்கிறது. மூலாதாரம் என்பது சுழுமுனைத்தானத்திலே மனத்தை நிறுத்துவது. சுவாதிஷ்டானம் என்பது சுழுமுனைத்தானத்தை கடந்து மனம் சிரத்திற்குள்ளே செல்வது. இந்த இரண்டிற்குமான வித்தியாசத்தை தெரிந்து மனோலயத்தின் மூலமாக நீ உன்னுடைய சிரத்திற்குள்ளே பயணிக்க வேண்டும். ஆரம்பத்திலே யோக சாதன பயிற்சியின் போது மூலாதாரம் கடந்து சுவாதிஷ்டானத்திற்கு போகும்போது ஒரு மனமயக்கம் ஏற்படும். ஒரு இருளான வெளியிலே நாம் இருப்பதைப் போல தோன்றும். எதுவுமே தெரியாமல் பித்து பிடித்ததைப் போல மயக்க நிலையை கொடுக்கும். இது பற்றி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே தெளிவாகவே சொல்லியிருக்கிறார்கள். மூலாதாரம் கடந்து சுவாதிஷ்டானத்திலே பயணிக்கும் போது எதுவும் புரியாத ஒரு மயக்க நிலை இருக்கும், ஒரு இருளான நிலை இருக்கும். அதன் பிறகு மெல்ல மெல்ல பிரகாசம் ஏற்பட ஆரம்பிக்கும் என்று சொல்லியிருந்தார்கள். அடியேன் அனைத்து சித்தர்களுடைய பாடல்களையும் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்தவேதத்தின் துணை கொண்டே பொருள் சொல்லி வருகிறேன். எல்லா புகழும் என் தந்தை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருக்கே. பூனவே கருவி என்றால் ஞானப்பாலை புகழான பவக்கடலை விட்டகற்றி தோணவே சின்மயத்தை மனத்தில் உண்ணி தோராத கடுஞ்சனத்தை சிக்கறுத்து வேனபடி தீபச்சுடரை பற்றியல்லோ வேதாந்த மனோன்மணியை துதித்து நின்று நீனவே வைராக்கிய ஞானம் பூட்டி நிஷ்களங்கமானதொரு நிலையில் நில்லே. களங்கம் நிஷ்களங்கம் இந்த இரண்டிற்குமான வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். களங்கம் என்பது மனம், புத்தி ஆகியவை புலன்கள் வழியாக வெளியே சென்று இந்த உலகத்தோடு இணைந்திருப்பது களங்கம் என்றாகிறது. நிஷ்களங்கம் என்பது மனம், புத்தி ஆகியவை சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் பெறுவது. சுழுமுனை மையத்திலே மனத்தை ஒடுக்கியவன் மட்டுமே இந்த உலகில் சார்ந்திருக்கக்கூடிய மாயக்கடலை விட்டு நீங்க முடியும். இந்த உலக மாயையை பவக்கடல் என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். பவக்கடல் என்றால் பிறப்பு இறப்பு என்கிற சாகரம். கருவிகளை ஞானத்தை நோக்கியதாக திருப்ப வேண்டும். புறக்கருவிகளாக இருக்கக்கூடிய கண்கள், காதுகள் ஆகியவற்றை அகத்துள்ளே சென்று அங்கே இருக்கக்கூடிய ஒளி மற்றும் ஓசையை பார்க்கவும் கேட்கவுமாக பக்குவப்படுத்த வேண்டும். சின்மயம் என்பது சுழுமுனை மையத்திலே மனம் ஒடுங்கக்கூடிய நிலையை குறிக்கிறது. இந்த நிலை தோன்றும் போது உடலுக்குள்ளே பல வகையான மாற்றங்கள் ஏற்படச் செய்யும். வெப்பம் அதிகரிக்கும். வெப்பம் அதிகரித்த போது உடலிலே பித்த தத்துவம் அதிகரிக்கும். பித்தம் அதிகரித்த போது கல்லீரல், பித்தப்பை ஆகியவை வேகமாக இயங்க ஆரம்பிக்கும். இந்த பித்தத்தின் காரணமாக மண்ணீரல் மற்றும் கணையம் முதலாகிய உறுப்புகளும் கூட வெப்பம் அதிகரித்து உடலுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடும். செரிமானம் இல்லாமல் போய்விடக்கூடும். வயிற்றுப்போக்கு, வயிற்றுக்கடுப்பு, வயிற்று வலி ஆகியவை ஏற்படக்கூடும். இந்த நிலையிலே வரும்போது இப்படி ஏற்படக்கூடிய அந்த வெப்பம் அதிகரித்து விடாதபடியாக மிகவும் கவனமாக அதை பக்குவப்படுத்தி மாற்றி அழைத்துச் செல்ல வேண்டும். தேகத்திலே வெப்பம் என்பது அதிகரித்த போது பஞ்சகவ்யம் என்று அழைக்கப்படக்கூடிய பொருட்களை கொண்டு ஸ்நானம் செய்து உடலை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். தண்ணீரிலே அதிக நேரம் மூழ்கியிருந்து உடல் வெப்பத்தை தணித்துக் கொள்ள வேண்டும். அதுபோல அருகம்புல்லை கொண்டு தயாரிக்கப்படக்கூடிய மூதண்டக்கையாளம் என்று அழைக்கப்படக்கூடிய கஷாயங்களை அருந்தி தேக வெப்பத்தை தணித்துக் கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் சொல்லி இருக்கக்கூடிய பலவிதமான விடயங்களை எல்லாம் கண்காணித்து ஒருவன் வைராக்கியம் நீங்காதவனாக பயணிக்கும் போது நிஷ்கலங்கமாக புறத்திலே செல்லக்கூடிய மனத்தை அகத்துள்ளே திருப்பி அமைக்க முடியும். சின்ன சின்ன வார்த்தைகளுக்குள்ளே சிறப்பான பல விடயங்களை ஒழித்து வைத்திருக்கக்கூடியவையே சித்தர் பெருமக்களுடைய மிகப்பெரிய பண்பாக இருக்கிறது. பாடல்களின் உள்ளர்த்தத்தை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் நிச்சயமாக நமக்கு வெற்றி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நில்லப்பா பசுபதியாம் பாசம் தன்னை நிலையான மௌனம் என்ற நிலையில் பூட்டி வல்லதொரு பிரகாச நிலையில் நின்று வளம் பெறவே சூக்குமத்தின் வேரறுத்து புல்லவே பாஷாந்தர பேதாபேதம் புகழான கருவி கரணாதி அந்தம் நல்லதொரு சிவானந்த நிலையைப் பற்றி நாட்டமுடன் மனது வந்து நவிலக்கேளே. சிவானந்தம் என்பது ஜீவனோடு சென்று இணைந்திருக்கக்கூடிய ஆனந்தத்தை குறிக்கிறது. அந்த ஆனந்தத்தை நோக்கித்தான் யோக சாதகர்கள் தங்களுடைய பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பசு, பதி, பாசம் என்று அழைக்கப்பட்ட இந்த மூன்றை புரிந்திருக்க வேண்டும். இந்த மூன்றிலே பசு என்று சொல்லப்பட்டது மனதை குறிக்கிறது, பதி என்று சொல்லப்பட்டது ஜீவனை குறிக்கிறது, பாசம் என்று சொல்லப்பட்டது அகங்காரம் என்கிற மனத்தின் கூற்றை குறிக்கிறது.
மனம் பாசம் என்கிற அகங்காரத்திலே ஈடுபட்டு உலகியல் சார்ந்து பயணிக்கிற காரணத்தால் பதியாக இருக்கக்கூடிய ஜீவனை மறந்து மனம் பரிதவிக்கிறது. ஒரே விடயம் பலவிதமான வார்த்தை ஜாலங்களால் சித்தர் மக்களால் வர்ணிக்கப்படுகிறது. இதை அடைய வேண்டும் என்றால் மௌனம் என்கிற நிலையிலே நாம் இருக்க வேண்டும். மௌனம் என்பது மனம் அசையாது இருக்கக்கூடிய நிலை. சுழுமுனை மையத்திலே மனத்தை நிறுத்தி மௌனத்தை அடைய வேண்டும் என்றால் வாசி பழகியாக வேண்டும். அப்படி வாசி பழகும் போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் பிரகாசம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது மட்டுமல்ல, இந்த உடலையும் ஆன்மாவையும் மறைத்திருக்கக்கூடிய சூட்சுமமான ஒரு கயிறு இருக்கிறது, ஒரு வேர் இருக்கிறது. அந்த வேரை நம்மால் அறுத்துவிட முடியும். வேத அபேதங்களை எல்லாம் நாம் சரியாக கண்டறிய முடியும். கண்களால் பார்த்தும் காதுகளால் கேட்டும் நாசியால் நுகர்ந்தும் வாயால் சுவைத்தும் சருமத்தால் தொட்டறிந்துமாக நாம் அறிந்திருக்கக்கூடிய இந்த உலகம் பேதங்கள் நிறைந்தது. ஆன்மாவின் உலகம் பேதங்கள் அற்றது. இந்த பேத அபேதங்களை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வாசி மட்டுமே அதற்கு சரியான வழி. கருவிகரணாதிகளை சரியாக பயன்படுத்த பழக வேண்டும். நல்லவற்றை பார்ப்பதற்கும் நல்லவற்றை கேட்பதற்கும் நல்லவற்றை நுகர்வதற்கும் நல்லவற்றை சுவைப்பதற்கும் உடல் உறுப்புகளை பயன்படுத்த பழக வேண்டும். மனம் என்பது பராபரத்தை சென்றடைய வேண்டும் என்கிற நாட்டம் குறையாது இருக்கும்படியாக பார்த்து கொள்ள வேண்டும். நவிலவே சிதாபாச வலையகற்றி நலமுடனே பௌஷிகத்தின் வேரறுத்து நவிலவே கற்பாந்தர காலம் மட்டும் கருத்துடனே சச்சிதானந்த நிலையை பற்றி புவிலவே அருட்கடலை காண்பதற்கு புகழான இருட்கடலை விட்டகற்றி விவிலவே வித்தியா ஆரண்யத்தை விருப்பமுடன் கூறுகிறேன் உண்மை பாரே. ஆரண்யம் என்பது காட்டை குறிக்கிறது, இது நமக்கு நன்றாக தெரியும். வித்யா ஆரண்யம் என்று சொல்லும்போது நாம் யோகசாதன பயிற்சியிலே ஈடுபட்டு பயணிக்கக்கூடிய இந்த பாதை என்பது திக்கு தெரியாத காட்டிலே திசை தெரியாமல் தவிப்பதை போன்றதொரு நிலையிலேயே நம்மை வைத்திருக்கும். அடர்வனத்திற்குள்ளே சிக்கிக் கொண்டு விட்ட ஒருவன் கண்களையும் கட்டப்பட்டு விட்டால் அவனால் நிச்சயமாக அந்த காட்டை விட்டு வெளியே சென்றுவிட முடியாது. இந்த உலகமாயை என்பது ஒரு ஆரண்யமாக, ஒரு அடர்வனமாக, இருள் சூழ்ந்த அடர்வனமாகவே இருக்கிறது. இந்த அடர்வனத்திலே கைவிளக்கை கொடுத்து கைகளை பற்றி நம்மை கரை சேர்த்து அழைத்துச் செல்வதற்கு சத்குருமார்களால் மாத்திரமே முடியும். எனவே சத்குருமார்களுடைய வார்த்தைகளை சரியாக பயன்படுத்தி இந்த உலகமாயை என்கிற சிதாபாச வலையிலே இருந்து நாம் நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். உலக வாழ்க்கை என்கிற பௌசிகத்தின் வேரை அறுக்க வேண்டும். இதையெல்லாம் சரியாக செய்துவிட்டால் இந்த யுகம் முடியும் வரையிலும் இந்த பூதளத்திலே நம்மால் நிலைத்திருக்க முடியும்.
உடல் கொண்டோ உடல் கொள்ளாமலோ உருவமாகவோ அருவமாகவோ இந்த உலகிலே வாழ்ந்திருக்க முடியும். மரணமில்லா பெருவாழ்விலே வாழ்ந்திருக்க முடியும். இதையெல்லாம் சரியாக நாம் சாதித்துக் கொள்ள வேண்டும் என்றால் உத்தம சத்குருமார்களுடைய உதவியை நாம் பெற்றாக வேண்டும். அருட்கடலாகவே சித்தர் மக்கள் இருக்கிறார்கள், ஞானக்கடலாகவே குருமார்கள் இருக்கிறார்கள். அவர்களால் மட்டுமே இந்த உலகிலே நாம் அடைந்திருக்கக்கூடிய இருட்கடலிலே இருந்து நம்மை கரை சேர்த்து விட முடியும். இருளாக இருக்கக்கூடிய காட்டிலே தவிக்கக்கூடிய நம்மை கரை சேர்ப்பதற்கு சித்தர் மக்களால் மட்டுமே முடியும். சத்குருமார்களை நம்பியவர்கள் கைவிடப்படார்கள் என்பதே இத்திருப்பாடல்கள் வாயிலாக போகமாமுனிவர் புலிப்பாணி சித்தருக்கும் நமக்கும் சொல்லிய உன்னத கருத்துக்களாகும். பாரேதான் சன்னியாசி வர்த்தம் கொண்டு பாங்கான கலையகற்றி நிலையை பற்றி சேரேதான் சிவானந்த லகிரியாலே செம்மலுடன் குரு சம்பிரதாய வர்க்கம் நீரேதான் கற்றறிந்து நிலையில் நின்று நிச்சிதமாம் பொருளதனை விட்டகற்றி கூரேதான் சசிவர்ண சுயரூபத்தை குணமுடனே ஓதுகிறேன் இன்னந்தானே. என் மகனே புலிப்பாணி, சன்னியாசியாக இருப்பது மட்டும் வாழ்க்கையிலே வெற்றியை கொடுத்து விடாது. அதன் உண்மை தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சன்னியாசி என்றால் என்ன? உலக வாழ்க்கையை துறந்து மனைவி மக்கள் என்பது இல்லாமல் தனித்து காஷாயம் பூண்டு காடு வனங்களிலே சஞ்சரித்திருப்பது சந்நியாசம் அல்ல. மனத்தை புலன்கள் வழியாக செல்லாதபடியாக தடுத்து நிறுத்தக்கூடியவன் சன்னியாசி என்றாகிறான். இதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ முறையாக சிவானந்த லகிரியை அருந்த வேண்டும். ஜீவனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு வெளிப்பட்டு வந்து உலகியல் விடயங்களோடு நம்மை பிணைத்து வைத்திருக்கிறது. அதிலிருந்து மீள்வதற்கு ஜீவசக்தியாகிய வாயுவை சிரத்திற்குள்ளே திருப்பிவிட வேண்டும். அப்படி திருப்பிவிட்ட போது அமிர்தம் என்பது சிரத்திலே இருந்து இறங்கி வரும். அதன் மூலமாக ஒரு போதை உனக்கு ஏற்படும். இது ஞான போதை. இதை சிவானந்த லகிரி என்று புரிந்து கொள். இதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் குரு சம்பிரதாயத்தை புரிந்து கொண்டு குருமார்கள் சொல்லியிருந்த ஞான கருத்துக்களை உள்வாங்கி உண்மையான உன்னுடைய சுயரூபத்தை அறிந்து கொள்ள வேண்டும். ஆன்மாவின் சுயரூபம் என்பது இப்போது நீ வைத்திருக்கக்கூடிய இந்த உடல் அல்ல. இதற்கு முன்பும் எண்ணற்ற உடல்களை நீ தாங்கி வந்து விட்டாய். எனவே இது மாயை என்பதை புரிந்து கொள். இந்த உடல் ஞானத்தை அடைவதற்காக பராபரத்தால் இரக்கத்தோடு உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கருவி என்பதை புரிந்து கொள். இந்த கருவியை கொண்டு உன்னுடைய ஆன்மாவின் பிரகாசத்தை அதிகரித்துக் கொள்வதற்காகவே இந்த பிறவி என்பதை புரிந்து கொள். தானான மனக்குரங்கை விட்டகற்றி தன்மையுள்ள இதிகாச பொருள் அறிந்து தேனான அமிர்தம் எனும் சீர பாத்திரம் தெகிட்டாத தெல்லமிர்த ஞானப்பாலை மானான மதிய அமிர்தம் கொண்டாற் போல மதகரியாம் ஆணவத்தை ஒடுக்கி நின்று பானான பத்மம் எனும் யுகாந்தப் போரை பற்றறுத்து விட்டறுத்து பதிவாய் நில்லே.
என் மகனே புலிப்பாணி, மனக்குரங்கை விட்டு தள்ளு. மனக்குரங்கு உன்னை குழப்பத்திலேயே ஆழ்த்தி கொண்டிருக்கும். உத்தம சத்குருமார்கள் என்னதான் ஞானத்தை எடுத்து எடுத்து போதித்தாலும் கூட சீடன் மனப்பக்குவத்தை பெற்றிருக்காவிட்டால் அவன் மறுபடியும் மறுபடியும் குழப்பத்தை கொண்டவனாகவே மாறிவிடுவான். மனக்குரங்கு அவனை தள்ளிவிட்டு கொண்டே இருக்கும். சத்குருமார்களால் சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஞான கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு விட்ட ஒரு சீடன் மனத்தை சுழுமுனை கடந்து சிரத்திற்குள்ளே செலுத்த பழக வேண்டும். அதை விடுத்து புறத்திலே மனத்தை செலுத்தினால் வெளியிலே இருந்து எவரோ சொல்லக்கூடிய வேறு ஒரு கருத்து காது வழியாக உள்ளே புகுந்து அவனை குழப்பி விட்டு விடக்கூடும். கண்களை திறந்து வைத்திருந்தால் புறக்காட்சிகள் அவனை சலனப்படுத்தக்கூடும். வாய்க்கு ருசியாக உண்ண வேண்டும் என்று கருதிவிட்டால் உணவின் சுவை காரணமாக அவனுடைய தேகத்தின் உறுதித்தன்மை கெட்டுப் போய்விடக்கூடும். புலன்கள் வழியாக எக்காரணத்தை கொண்டும் மனத்தை வெளியே செல்ல விட்டுவிடக்கூடாது. அமிர்தம் என்பது சிரசாகிய ஆகாயத்திலே இருக்கிறது. அதை அமிர்த வேண்டும் என்றால் தெல்லமிர்தத்தை, தெவிட்டாத தெல்லமிர்தத்தை அருந்த வேண்டும் என்றால், அந்த ஞானப்பாலை அருந்த வேண்டும் என்றால் மதி அமிர்தம் கொள்ள வேண்டும். மதி என்று அழைக்கப்பட்ட சந்திரகலையை சரியாக சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்த பழக வேண்டும். ஆணவத்தை ஒடுக்க வேண்டும். ஆணவம் என்று இங்கே சொல்லியது அகங்காரம், மனத்தின் ஒரு கூறாகிய அகங்காரம். அகங்காரம் என்பது நான் என்கிற உணர்வை கொடுக்கிறது. இந்த உலக பந்தத்தோடு நம்மை இணைத்து வைத்திருக்கிறது. அதிலிருந்து நம்மை நாம் மாற்றி மேல் நோக்கி மனத்தை செலுத்தும்படியாக பழக்க வேண்டும். இதை சரியாக செய்துவிட்டால் பத்மம் என்கிற சகஸ்திரதலமாகிய ஜீவனுடைய அந்த சன்னிதானத்தின் பிரகாசம் என்பது அதிகரிக்கும். இது இன்று நேற்று தொடங்கியதல்ல. யுக யுகங்களாக ஆன்மாக்கள் இந்த போராட்டத்தை சந்தித்துக் கொண்டே இருக்கின்றன. பற்றறுத்தவர்கள் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும். என் மகனே புலிப்பாணி, குருமார்கள் சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய கருத்துக்களை புரிந்து கொண்டு விட்டால் நிச்சயமாக நீ முத்தி மோட்சத்தை பெறுவாய் என்று போகமாமுனிவர் புலிப்பாணி சித்தருக்கு சொல்லுகிறார். அவருக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்கும் சொல்லுகிறார். சித்தர் பெருமக்களை சரணடைந்து அவர்கள் சொல்லியபடியாக நடப்பவர்கள் நிச்சயமாக முத்தி மோட்சத்தை பெறுவார்கள். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.